Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்துட்டு பாப்பாவுக்கும் தம்பிக்கும் தடுப்பூசி போடணும்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து ஒன்பதாம் மாதம் ஊசியும் தம்பிக்கு வந்துட்டு அஞ்சு வயசு ஊசியும் வந்துட்டு போடலான்னு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. பீகார்லேருந்து ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி போட்டே ஆகணும், எங்கே இருக்கீங்க, சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க, ஊசி போடணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், நான் இங்கேயே போட்டுக்கிறேனே அப்படின்னு சொன்னேன். சரிங்க, போட்டுட்டு வந்துட்டு எனக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. ஃபோட்டோ எடுத்து அனுப்பு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இன்னைக்கு வந்துட்டு ஸ்கூலுக்கு தேவாவுக்கு போய்ட்டு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணேன், போடணும் போடணும்னு சொல்லிட்டு. என்னால் வந்துட்டு இங்கே வந்துட்டு நர்ஸை பிடிக்க முடியல, நர்ஸை பிடிச்சா அவங்க வந்து ஃப்ரீயாக இல்லை, அந்த ஊசி இல்லை, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டிலே ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு மாதமாக, பாப்பாவுக்கு பத்து மாதமா, ஆமாம் ஒரு மாதம், இது வந்து பத்தாம் மாதம் முடிய போகுது. ஒன்பதாம் மாதம் ஸ்டார்டிங்கில் எனக்கு வந்து ஃபோன் வந்துச்சு. அப்போனா பத்தாவது மாதத்துலேருந்து, அப்போ ரெண்டு மாதம் கணக்கு சரிங்களா. ரெண்டு மாதத்துலேருந்து நானும் ட்ரை பண்ணுறேன் ட்ரை பண்ணுறேன் ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி தான் வந்து அதுக்கான வழி கிடச்சிச்சு. இதுக்கிடையில் இவங்க அப்பா எங்கள் மாமா வந்துட்டு அவ்வளோ திட்டு, இன்னும் ஊசி போடாமல் இருக்கே, ஏதாச்சும் பிரச்சனை தான் உனக்கு பாரு, உன்னை கொன்னுடும் அப்படி இப்படின்னு மாட்டிகிட்டே இருந்துச்சு. என்னடா அது எதுக்கெடுத்தாலும் பிளாக்மெயில் பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு சரி போய் எப்படியாச்சும் ட்ரை பண்ண சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு நர்ஸ், அவங்க நர்ஸை பிடிச்சி எங்கள் ஊர் இங்கே சமணக்கோட்டையா, சமணக்கோட்டையிலேருந்து நெடுவாக்கோட்டைக்கு போய் தேவா ஸ்கூல் அனுப்பிட்டு இன்றைக்கி லீவு போடலான்னு பார்த்தா போட முடியாது. ஏன்னா வந்துட்டு இங்கே பாருங்க, ஸோ இன்றைக்கி லீவு போடலான்னு பார்த்தா போட முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்துட்டு லீவு வந்து தேவா ஸ்கூல் போகிறானா இல்லையா, சின்னையாவும் ஸ்கூல் போகிறான். அப்போ தேவா ஸ்கூல் போகலன்னா சின்னையா போக மாட்டான். யாராச்சும் ஒருத்தர் லீவ் போட்டால் ஒருத்தன் போக மாட்டான். அதுக்காக அவன் நிறையா யோசிச்சு ஓகே அவனை ஸ்கூல் அனுப்பிவிடுவோம், வேணா மதியானம் வந்துட்டு, ஏன்னா அவங்க ஒரு மணி வரையும் நர்ஸ் இருப்பாங்கன்னு சொன்னாங்க. ஸோ மதியானம் போய் நர்ஸ் தேவாவை அழைச்சிட்டு வந்துட்டு அஞ்சு டைமில் அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம இது பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஆட்டோ வர சொல்லி மறுபடியும் போய் ஸ்கூல்லேருந்து தேவா அழைச்சிக்கிட்டு அப்புறம் அங்கேருந்து மறுபடியும் பாப்பாவை கிளப்பி மறுபடியும் இங்கேருந்து நெடுவாக்கோட்டைக்கு போய் அங்கே வெயிட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி தேவாவுக்கு ஒரு ஊசியும் பாப்பாவுக்கு வந்து நாலு ஊசி வந்து நாலு ஊசி, ரெண்டு கையில் ரெண்டு காலில் அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஊசி இன்றைக்கி போட்டுட்டு வந்திருக்கோம். ரொம்ப வந்து பாவம் தம்பி வந்து ரொம்ப அழுதுட்டான் தேவா. இவ வந்து அழுகலை, இவளுக்கு நாலு ஊசி ஆனால் அழுவலை. தேவாவுக்கு ஒரு ஊசி ரொம்ப அழுதுட்டான். இப்போ வந்து அவன் எழுந்திரிக்கவே இல்லை, தூங்கிட்டே தான் இருக்கான். ஜுரம் வர மாதிரி இருக்குது. மருந்து வேற கொடுத்துருக்காங்க, பார்ப்போம் ரெண்டு பேருக்கும் எப்படி இருக்குன்னு தெரியல. பாப்பா இப் இது வரைக்கும் நல்லா தான் விளையாடுறா, அவளுக்கு எதுவும் தெரியல. தேவா தான் ரொம்ப வந்து டயர்டாயிட்டான், ரொம்ப டல் ஆகிடுச்சான். அது மட்டும் இல்லாமல் தடுப்பூசி வந்துட்டு இங்கே போய் இது போடக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ், இங்கே வந்து பீகார்காரங்களாம் இங்கெல்லாம் போட முடியாது, நீங்கள் வந்து விசிட்டர்ஸ்லலாம் வருவீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா, நான் ஆல்ரெடி சொன்னேன், ஏன்னா வந்து தேவா வந்து இங்கே பிறந்தவன் தான், தமிழ்நாட்டில் பிறந்தவன் தான், தஞ்சாவூரில் ஜிஹெச்சில் பிறந்தவன் தான். அப்புறம் அதெல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் அவன் இங்கே தான் பிறந்தான், ஆனால் ஊசியெல்லாம் அங்கே தான் போட்டுட்ருக்கோம். ஆனால் பாப்பா வந்து அங்கே பிறந்தா, ஆனால் இங்கே வந்து இது இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்த பிறகு அதுக்கப்புறமா பார்த்து ஓகே விசிட்டர்ஸில் வரும் போட்டுக்கலாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு அப் போட்டு விட்டாங்க. ஊசியெல்லாம் வந்து போட்டாங்க. அது எப்படி சொல்கிறது, என்னோட எல்லாமே அங்கே வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. ஏ டு இஜெட் வந்து எல்லாமே அங்கே மாறிடுச்சு. ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு வரையும் எனக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு பீகாரில். எதுவுமே எனக்கு இந்த ஊரில் வந்து எந்த ஒரு ப்ரூஃபுமே இல்லைங்கக்குள்ள. இப்போ வந்து நான் எது பண்ணாலுமே வந்து பிரச்சனையாக இருக்குது எல்லாத்துலேயுமே. நான் நெக்ஸ்ட்டு அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறனாலே வந்துட்டு எல்லாத்துக்கும் சர்டிஃபிகேட்டு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே பிரச்சனையாக இருக்குது. ரொம்ப வந்து கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. ஜில்லுன்னு இருக்கா மோ ஜூஸு? ஆ கொடுக்காத, ஜில்லுன்னு தான் கொடுக்காத, ஊசி போட்டு பாப்பா கொடுக்காத. மாய் மா இங்கே வாமா, பாருங்க நடக்கிறா பாருங்க, அழகா நடக்க ஆரம்பிச்சிட்டு. எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. பாப்பாவுக்கு வந்துட்டு அங்கே உள்ள மாதிரியே மறுபடியும் அந்த ஸ்கின் அலர்ஜி வேறு வந்துட்டு இருக்குது. முன்னாடி இடையில இருந்துச்சு, அப்புறம் சரியாயிடுச்சு. இப்போ என்னென்னா மறுபடியும் வருது. இதுக்கிடையில வந்துட்டு என் மாமியார் வேறு கால் பண்ணிவிட்டு வருவியா மாட்டியா வருவியா மாட்டியா, அங்கே என்னன்னா என்னது அவங்க சொன்ன மாதிரி இங்கே பக்கத்தில் உள்ளவெல்லாம் சொல்கிறாவோ நீ போனேன்னா வரமாட்டேன், அதே மாதிரி இருக்க போறியா, அவ்வளோதான் சொல்லி கொடுத்துட்டாளுவோ உனக்கு அப்படி இப்படின்னு அவங்க வேற கத்த ஆரம்பிச்சுட்டாங்க காலையிலேயே என்கிட்ட. நான் சொன்னேன், ஸ்கூல் சேர்த்துட்டு எப்படி நான் இடையில வர முடியும், கொஞ்சம் நாள் ஆகட்டும், ஸ்கூல் முடியட்டும், எக்ஸாம் முடியட்டும், அதுக்கப்புறமா வரேன்னு சொல்லியிருக்கேன். அவங்கள சமாளிக்கிறது அதுக்கு மேலே இருக்குது. மிஸ் பண்ணுவாங்க என்ன பாப்பா எல்லாத்தையும் மிஸ் பண்ணுவாங்க, அவங்கள பார்க்கணுன்னு இருக்குல்ல, அதனால வந்துட்டு அப்படி சொல்கிறாங்க போல இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ம் இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு டைம் ஆக ஆக ஈவினிங் ஆயிடுச்சு. டைம் ஆக ஆக வந்து பாப்பாவுக்கு வந்து லைட்டாக ஃபீவர் ஏறிடுச்சு. பாப்பாவோட தம்பிக்கு அதிகமாக ஃபீவர் ஆ ஆயிடுச்சு. ஏற்கனவே வந்துட்டு மாத்திரைலாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் போட் போட்டிருக்கேன். எனக்கு கொஞ்சம் பயம், அதர் ஸ்டேட்டில் அங்கே போய் ஊசி போட்டுட்டு இங்கே வந்து மறுபடியும் ஊசி போடுறதுங்கிறது எனக்கு ரொம்பவே பயம். ஸோ அதெல்லாம் எழுதி எல்லாமே இது பண்ணி அவங்களுக்கு தெரியாதது இல்லை, அவங்க எல்லாமே பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. இருந்தாலுமே எனக்கு வந்து ஏதோ மனசில் கொஞ்சம் உருட்டல் பயமாக இருக்குது. ஃபஸ்ட்டு தடுப்பூசி போடுறனால பயமாக இருக்குது. ஒரு வழியாக வந்து போட்டாச்சு.
அது வந்து ஜுரம் வந்தால் தான் வந்துட்டு அதோட எஃபெக்ஷன் ஆகும், அப் அதோட இது எஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதாவது ஒரு ஜுரம் வந்தால் தான் அது நல்லா வேலை செய்யுது அப்படின்னு அர்த்தமாக. ஓகே, ஓரளவுக்கு வந்துட்டு லைட்டாக ஃபீவர் வந்துடுச்சு. இப்போ விளையாடுறா, ஆனால் பாப்பா வந்து விளையாடுறா. ஆனால் அந்த ஜுரம் காயும்னு சொன்னோம்ல, அந்த மாதிரி வந்து காஞ்சிச்சு. நல்லா கொஞ்சமாக வந்து மாத்திரை போட்டிருக்கேன். ரெண்டு பேருக்குமே மாத்திரை கொடுத்துருக்கேன். ஓ, எப்படி இருக்குன்னு பார்ப்போம், சரிங்களா? இந்த எப்படி சொல்கிறது, ஏ டு இசட் என்னோடய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாமே வந்து பீகாரில் மாறிடுச்சு. இப்போதைக்கு வந்துட்டு என்கிட்ட எதுவுமே கிடையாது. தமிழ்நாட்டில் ஒரு ஐடியுமே கிடையாது. பட் படித்த சர்டிஃபிகேட்டை தவிர இப்போ எதுவுமே என்கிட்ட வந்து கிடையாது. எல்லாமே வந்து அங்கே மாறிடுச்சு. இங்கக்குள்ளே எல்லாத்தையுமே கஷ்டமாக இருக்குது. பார்ப்போம். ரேஷன் கார்டு வாங்கி ஒரு தடவை கூட நான் வந்து பீகாரில் வந்துட்டு எதுவுமே ரேஷன் வாங்கினது கிடையாது. போய் கடையில் இன்னும் வாங்கினதில்ல. ஸோ வாங்கி அங்கே வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வச்சா தான் வந்து நம்ம வந்து எந்த அரிசி எதுவாக இருந்தாலும் வாங்க முடியும். அதெல்லாம் வாங்கி என் மாமியார் மட்டுமே வச்சுருக்காங்க. இன்னும் எதுவும் நடக்கலை. பார்ப்போம், சரிங்களா? ஸோ இன்றைக்கான வீடியோ இருக்குது, பார்ப்போம். ரேஷன் கார்டு வாங்கி ஒரு தடவை கூட நான் வந்து பீகாரில் வந்துட்டு எதுவுமே ரேஷன் வாங்கினது கிடையாது. போய் கடையில் இன்னும் வாங்கினதில்ல. ஸோ வாங்கி அங்கே வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வச்சா தான் வந்து நம்ம வந்து எந்த அரிசி எதுவாக இருந்தாலும் வாங்க முடியும். அதெல்லாம் வாங்கி என் மாமியார் மட்டுமே வச்சுருக்காங்க. இன்னும் எதுவும் நடக்கலை. பார்ப்போம், சரிங்களா? ஸோ இன்றைக்கான வீடியோ இவ்வளவு தான். வீடியோ பிடிச்சிருந்தா வந்துட்டு பார்த்திங்கன்னா மாமா வேறு ஊர்லேருந்து வரேன்னு இருக்காங்க. அவங்க வந்து போர்வையெல்லாம் வர மறந்துட்டு போயிட்டாங்க. போர்வை, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கொசு வலையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து மறந்துட்டு போயிட்டாங்க. கொசு வலையில் என்னென்னா வந்துட்டு கொசு அதிகமாக இது ஆகுது. நான் எப்படியோ வந்துட்டு இப்போ தூங்கக்குள்ளே அப்படி எப்படி இதாகி உள்ள கொசுவெல்லாம் போயிடுன்னு சொல்லிட்டு அந்த கீழே வந்துட்டு அந்த ஸ்ப்ரிங் மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா வந்து தையல் மிஷின் வச்சு தைச்சிரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவுமே தைக்கல, ஆனால் எடுக்க வராங்க. பார்ப்போம், இன்னைக்குள்ளே செஞ்சு கொடுத்துடணும். நாளைக்கு வந்து மாமா இன்னைக்கு வந்துட்டு எல்லாம் எடுத்துகிட்டு தம்பி பாப்பா வந்து ஜுரம்னால வராங்க. பார்த்துட்டு கா நாளைக்கு மறுபடியும் வேலைக்கு போயிடுவாங்க. வண்டியில் தான் போயிட்டு வராங்க, சரிங்களா? சரி, மாமா வந்தால் பா காமிக்க முடிஞ்சால் காமிக்கிறேன், சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. Hi hi.